அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு மிகவும் புனிதமான ஒரு விஷயம், நம்மளோட வயிற்றுல இருக்கிற தொப்புள் பத்தின கதை. இது வந்து கதை கிடையாது, நம்மள சில பேத்துக்கு தெரியாத ஒரு உண்மைகள், சில பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். சரி, நம்ம அதை கொஞ்சம் இன்னைக்கு விரிவா ஒரு கதை மாதிரி பார்க்கலாம். ஒரு வயதான ஒரு 62 வயசு இருக்கும். அவருக்கு வந்து நல்லா கண்ணு தெரியாம போயிடுச்சு. திடீர்னு கண்ணு தெரியாம போனோடனே ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணி பாக்குறாரு. அப்போ டாக்டர் சொல்றாரு, இவருக்கு வந்து கண்ணு எல்லாமே செக் பண்ணி பார்த்தேன், எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா இவரோட கண்ணுக்கு வர நரம்பு வந்து வேலை செய்யல, அது வந்து வறண்டு போயிடுச்சு, அதனாலதான் இவருக்கு கண் பார்வை இல்லை, இதை சரி பண்ணவே முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. கடவுள் நமக்கு மிகப்பெரிய சொத்து கொடுத்துருக்காருன்னா அது நம்மளோட தொப்புள் தான். எதுக்காக அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தாய் வயிற்றுல நாம இருக்கும்போது நாம உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்மளோட தொப்புள்கள் உருவாகுது. நம்மளோட தொப்புள் உருவாகி நம்மளோட தாயோட தொப்புள் கொடியும் நம்மளதும் ஒன்னா இருக்கும்போது ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அந்த தொப்புள் வழியா தான் அந்த குழந்தைக்கு உருவாக உதவுது. இப்போ தொப்புள் கொடியோட தான் உருவாகி அதுல வந்து எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை முழுமையா உருவாகிறதுக்கு 270 நாட்கள், அதாவது 9 மாசம் ஆகுது இல்லைங்களா? நம்ம தாயோட தொப்புள் கொடியிலிருந்து நமக்கு ஊட்டச்சத்து கிடைக்கிறதுனால இதனாலேயே நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட உடம்புல உள்ள அனைத்து நரம்புகளும் தொப்புளோட சம்பந்தப்பட்டு இருக்கு. உடம்பில் உள்ள குவி புவி ஆகும் தொப்பில், அதுவும் உயிரும் கூட ஆகும். நம் தொப்புளுக்கு பின்னாடி 72,000 நரம்புகள் தொப்புள் வழியாக இணைந்து இருக்கு. நம்ம சொல்ல போனா உடம்புல உள்ள ரத்த துண்டுகள் உடம்புல இருந்து 2 முறை சுத்தி வர்றதுக்கு சமம் அது அப்படின்னு சொல்ல வராங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாம் செஞ்ச மாதிரி தொப்புள்ள எண்ணெய் வச்சா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பாதங்கள்ல இருக்கிற வெடிப்புகள் சரியாகுது. கண்ணுக்கு வந்து ரத்த ஓட்டம் போகலைன்னா அந்த ரத்த ஓட்டத்தை வந்து சரி பண்ணுது. அதாவது தொப்புள்ள வந்து தேங்காய் எண்ணெயாவது நெய்யாவது ஒரு 3 சொட்டு விட்டுட்டு 1 இன்ச்சுக்கு இந்த பக்கம் அப்படியே சுத்தி வரும்போது வந்து அதனோட நரம்புகள் வேலை செஞ்சு தூண்டுதலா இருக்கு. மூட்டு வலி, உடம்பு சைனிங்கா இருக்கிறதுக்கு, நல்ல முடி வளர்றதுக்கு, இப்படி நிறைய ஒரு நல்ல விஷயங்களுக்கு நம்ம தொப்புள்ள எண்ணெய் வைக்கிறதுனால நல்ல நல்ல செயல்கள் நமக்குள்ள நடக்குது. தேங்காய் எண்ணெய், அதே போல நம்மளுக்கு நெய், விளக்கெண்ணெய், இதெல்லாம் வந்து நம்ம மாத்தி மாத்தி இந்த மாதிரி தொப்புளுக்குள்ள எண்ணெய் வச்சு கொஞ்சம் மசாஜ் பண்ண மாதிரி சைடெல்லாம் தேய்ச்சி விட்டோம்னா நிறைய நரம்புகளை வந்து தூண்டி விடுறதுக்கு சமமாகவும் அது வந்து ஒரு மருத்துவ குணமாகவும் நம்ம உடம்புல அது வேலை செஞ்சிட்டு இருக்கு. முக்கியமா கண் வறட்சி, கண்ணு வந்து சரியா வறட்சி, கண் பவர் தெரியல, கண்ணுக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பா தொப்புளுக்கு அடிக்கடி எண்ணெய் விட்டு நல்லா சுத்தி 1 இன்ச்சு வரைக்கும் தேய்ச்சி விட்டு அப்படியே ரவுண்டு அப்படியே மசாஜ் பண்ற மாதிரி பண்ணிட்டு வந்தாலே இந்த கண் பிரச்சனை, இந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் குறிப்பிட்ட சொல்லணும்னா சில நரம்புகள் வந்து இப்ப எலும்பு முறியுதல் அந்த மாதிரியே நரம்புகளுக்கும் ஏகப்பட்ட இருக்கு.
நம்ம தொப்புல எண்ணெய் போட்டு நல்லா மசாஜ் பண்றது மூலியமா நிறைய நரம்புகளுக்கு வந்து தூண்டுதல் கொடுக்குது. அது வந்து தூண்டுதல் கொடுத்து அதனோட சீரமைப்புக்கு இது ஒரு உதவியாகவும் நல்ல ஒரு செயல்பாடாகவும் தொப்புள் நம்ம கூட இருக்கு. அதனால வந்து இந்த தொப்புளை வந்து ரொம்பவே ஒரு மாதிரி யாருமே அலட்சியப்படுத்தாம தொப்புளோட நன்மையை தெரிஞ்சுக்கிட்டு எண்ணெய் விட்டு நம்மளை நாம பாதுகாப்பு பண்ணிக்கிறதுக்கும் நம்ம தாயோட அரவணைப்பு நாம பாதுகாப்பு பண்ணி நல்லபடியா வாழணும் அப்படிங்கிறதான் இந்த விஷயத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே, இதே போல நாளை மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.